ஹதீஸ் 50. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்கள் மத்தியில் இருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் அவர்களிடம் வந்து, ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், ஈமான் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய சந்திப்பையும் அவன் தூதர்களையும் நீர் நம்புவது, மேலும் மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவதையும் நீர் நம்புவது என கூறினார்கள். அடுத்து இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹுவுக்கு எதனையும் நீர் இணையாக கருதாத நிலையில் அவனை நீர் வணங்குவதும், தொழுகையை நிலைநிறுத்தி வருவதும், கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை நீர் வழங்கி வருவதும், ரமதான் மாதம் நீர் நோன்பு நோற்பதுமாகும் என்று கூறினார்கள். அடுத்து இஹ்சான் என்றால் என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், இஹ்சான் என்பது அல்லாஹுவை நேரில் காண்பது போன்று நீர் வணங்குவதாகும். நீர் அவனை பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக அவன் உம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்றார்கள். அடுத்து மறுமை நாள் எப்போது என்று அம்மனிதர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதை பற்றி கேட்கப்படுபவர், அதாவது நான், அதை பற்றி கேட்கின்ற உம்மை விட மிக்க அறிந்தவர் அல்லர். வேண்டுமானால் அதன் சில அடையாளங்களை பற்றி உமக்கு சொல்கிறேன். அவை: ஒரு அடிமை பெண் தனக்கு எஜமானனாக போகிறவனை ஈண்டெடுத்தல், மேலும் கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டிருந்த மக்கள் உயர்ந்த கட்டிடங்களை கட்டி தமக்குள் பெருமை அடித்துக் கொள்ளல். 5 விஷயங்களை அல்லாஹுவை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் என்று கூறிவிட்டு பின்வரும் வசனத்தை ஓதி காட்டினார்கள். மறுமை நாளை பற்றிய ஞானம் அல்லாஹுவிடமே உள்ளது. 31வது அத்தியாயம் 34வது வசனம். பின்னர் அம்மனிதர் திரும்பி சென்று விட்டார். அவரை அழைத்து வாருங்கள் என்றார்கள். சென்று பார்த்தபோது அவரை காணவில்லை. அப்போது நபிகள் கூறினார்கள், இவர்தான் ஜிப்ரீல், மக்களுக்கு அவர்களின் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கேள்விகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளித்த பதில்கள் அனைத்தும்.